ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அன்பான எதிரியே நாவல் பகுதி 14. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். இன்னும் ஒரு வாரத்தில் அனல்வேந்தன் கலைவாணி திருமணம் நடந்தேற இருக்கிறது. கலைவாணியின் அப்பா அதற்கான ஏற்பாடுகளில் பரபரப்பாக இருக்க ஊர் பெரியவர்கள் ஒரு 10-15 பேரோடு வைத்தியரும் கலைவாணியின் வீட்டிற்கு வந்தார். எங்கோ செல்ல தயாராகி இருந்த கலைவாணியின் அப்பா, என்ன ஊர் பெரியவங்க எல்லாரும் ஒன்னா கூடி வந்திருக்கீங்க என்று கேட்டார். எல்லாம் காரணமா தான் ராஜலிங்கம், முதியவரில் ஒருவர் கூற, இன்னும் ஒரு வாரத்துல கலையுடைய கல்யாணம் இருக்கு தெரியும்ல. கல்யாண வேலைகள்ல நான் ரொம்ப பரபரப்பா இருக்கேன். வெளியே ஒரு அவசர வேலையா கிளம்பிட்டு இருக்கேன். என்னுடைய மச்சான் இப்ப வந்துடுவாரு. வந்த உடனே கிளம்பணும். சீக்கிரமா வந்த விஷயத்த சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். வந்தவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்களே தவிர ஒன்றும் பேசிக் கொள்ளவில்லை. இறுதியில் அவர்கள் வைத்தியரை பார்க்க அவர் எதுவும் அறியாதவர் போல் விட்டத்தை பார்த்தார். நடப்பவை அனைத்தையும் கலைவாணியின் அப்பா கவனித்துக் கொண்டுதான் இருந்தார். சரி, முதல்ல வந்தவங்க உட்காருங்க. கலை, இவங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வாமா. இருக்கைகளில் அமர்ந்தவர்களின் எதிரில் அமர்ந்தார் ராஜலிங்கம். அனல்வேந்தனோடு செல்போனில் பேசிக் கொண்டிருந்த கலைவாணி, ஊர் பெரியவங்க எல்லாம் வந்திருக்காங்க, என்ன விஷயம் தெரியல, அவங்களுக்கு குடிக்க ஏதாவது கொடுக்கணும், நான் அப்புறமா உங்களுக்கு கூப்பிடுறேன் என்று கூறி அழைப்பை துண்டித்து விட்டு அவர்களுக்கு குடிக்க குளிர்ச்சியான மோரை கொண்டு வந்து கொடுத்தாள். இதற்கிடையில் எதை பற்றியோ காரசாரமாக வந்தவர்களோடு விவாதித்துக் கொண்டிருக்கிறார் அப்பா. அது என்ன என்று அறிய பிரம்மாண்டமான ஹாலின் ஒரு ஓரத்தில் சென்று அமர்ந்து கொண்டாள் கலைவாணி. கோயில் கருவூல சாவிதான் விவாத பொருள் என்பது அவளுக்கு புரிந்தது. அப்போதுதான் முத்தமிழ் வீட்டிற்கு வந்தாள். விவாதத்தை கேட்டு அவள் அப்படியே வாசலிலேயே நின்று விட்டாள். யாரும் அதை கவனிக்கவில்லை. ஒரு 10 நிமிடம் வரை அமைதியாக வாசலிலேயே நின்று விவாதத்தை கவனித்துக் கொண்டிருந்தவள், இந்த விவாதம் தேவையில்லாததுன்னு நான் நினைக்கிறேன். அப்போதுதான் அனைவரும் முத்தமிழை கண்டனர். என்னம்மா சொல்ற? ஊர் பெரியவரில் ஒருவர் கேட்க அவர்களின் முன்னால் வந்து நின்றாள். எதுக்காக நீங்க அப்பாவை இப்படி நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? கருவூல சாவி என்கிட்ட இருந்தா என்ன, அப்பா கிட்ட இருந்தா என்ன, இல்ல கலை கிட்ட இருந்தாதான் என்ன? கலை என்ன கருவூலத்தை களவாடவா போறா? அதையே தான் நாங்களும் கேக்குறோமா. உன்கிட்ட கருவூல சாவி இருந்தா நீ என்ன கருவூலத்தை சூறையாடிட்டா போயிடுவ? வைத்தியர் தான் கேட்டார். நான் சூறையாட மாட்டேன், ஆனா சூறையாடப்படலாம். அதனாலதான் கருவூல சாவிய கலை கிட்ட ஒப்படைக்க நான் தான் அப்பா கிட்ட சொன்னேன். என்னம்மா சொல்ற? வைத்தியர் பதற்றத்தோடு கேட்டார். ஆமா வைத்தியர் அங்கிள், என்கிட்ட கருவூல சாவி வரும்னு யார் யாருக்கோ தெரிஞ்சிருக்கு. அதனாலேயே கருவூல நகைய திருடவும் திட்டம் போட்டிருக்காங்க. இது எங்களுக்கு வந்த ரகசிய தகவல். அதனால என்னை விட சாமர்த்தியமான புத்திசாலியான கலை கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறது தான் நல்லதுன்னு நான் தான் அப்பா கிட்ட சொன்னேன். அதனாலதான் அப்பா கருவூல சாவிய கலை கிட்ட கொடுத்தாரு. ஆனா முத்தமிழ், 3 வருஷம் முன்னாடியே கருவூல சாவி கலைவாணி கையில தான் ஒப்படைக்கப்படும்ன்ற ஒரு பேச்சு ஊருக்குள்ள உலாவிட்டு இருக்கே, அது எப்படிமா? அத பத்தி எல்லாம் எனக்கு தெரியாதுங்க. கருவூல சாவி என் கைக்கு வர வேண்டாம். பெரிய பெரிய பொறுப்புகளை சுமக்கிற அளவு சக்தி எனக்கு இல்ல, திறமையும் எனக்கு இல்ல. என்னுடைய கணவர் வீட்லயும் அதையே தான் சொன்னாங்க. அவங்களும் அதை தான் விரும்புறாங்க. முத்தமிழ் விவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தாள். வந்தவர்கள், இதுக்கு மேல என்னப்பா பேச இருக்கு? ராஜலிங்கம் எல்லாத்தையும் நல்லா யோசிச்சுதான் பண்ணியிருக்காரு. அது தெரியாம நாமளும் இந்த வைத்தியர் கூப்பிட்டதும் அவரோட வந்துட்டோம். நம்ம ஊர் கருவூல சாவி ஊர் தாண்டி கண்ணெட்டா தூரம் போறதை எப்படி நம்மால அனுமதிக்க முடியும்னு இவர் கேட்ட அந்த ஒரு கேள்வியில நாமளும் விழுந்துட்டோம். தீர விசாரிக்காம இவர் சொன்னதும் வேட்டியை கட்டிக்கிட்டு வந்தோம் பாரு, நம்மள சொல்லணும். சரி வாங்கய்யா போலாம், ஒரு பெரியவர் கூற அனைவரும் எழுந்து கொண்டனர். ஐயா வைத்தியரே, ஒரு நிமிஷம் இருங்க, உங்ககிட்ட பேசணும். அனைவரும் நிற்க, நீங்க கிளம்புங்க, வைத்தியர் பின்னாடியே வந்துடுவாரு, கலைவாணியின் அப்பா கூற ஊர் பெரியவர்கள் கிளம்பி விட்டனர். கோபமாக வைத்தியரை பார்த்தார் ராஜலிங்கம். மிகவும் பணிவாக கைகட்டி நிற்கிறார் வைத்தியர். இந்த பணிவுக்கெல்லாம் எந்த குறைச்சலும் இல்ல. ஆனா எனக்கு எதிரா எல்லா கிரிமினல் வேலையும் சூப்பரா பாக்குறீங்க. ஐயா, நான் அப்படி எந்த தப்பான வேலையும் பாக்கலைங்க ஐயா அப்படின்னு உங்க வாய் தான் சொல்லுது. உங்க செயல் எல்லாம் விபரீதமா இருக்கு. நீங்க தேவையில்லாம என்னுடைய விஷயத்துல மூக்க நுழைச்சிட்டு இருக்கீங்க. அது நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன். இப்படியே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் கடுமையான சில முடிவுகளை எடுக்க வேண்டியதா இருக்கும். அதை நீங்க தாங்க மாட்டீங்க. புரியுதா? போங்கய்யா, போய் உங்க வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்க. அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைச்சு உங்களுக்கு நீங்களே பிரச்சனையை உண்டு பண்ணிக்காதீங்க. எச்சரிப்பது போல அப்பா கூற கலைவாணி முத்தமிழ் இருவரும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். தலையை தொங்க போட்டுக்கொண்டு வீட்டிலிருந்து வெளியே சென்றார் வைத்தியர். இதே நேரம் கலைவாணியின் வீட்டில் நடந்த பாக பிரிவினையை பற்றி கலைவாணி கூறி அறிந்த அனல்வேந்தனின் மனதில் வைத்தியரை பற்றிய சந்தேகம் அலையடித்துக் கொண்டிருந்தது. அந்த வைத்தியர் சரியான கிரிமினல். அவருடைய பார்வையே சரியில்லை. அவரை பத்தி கலை கிட்ட சொல்லி எச்சரிச்சாலும் அவ அதை பெருசா எடுத்துக்கவே மாட்டேங்கிறா. ஏன்னு தெரியல, அவளுக்கு அவர் மேல அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அது கண்டிப்பா அவளுக்கு பிரச்சனையாதான் முடியும். ஏன்னு தெரியல, அந்த வைத்தியர் எனக்கும் கலைக்கும் கல்யாணம் நடக்க கூடாதுன்னு நினைக்கிறாரு.
அதுக்காக ஏதேதோ பிளானும் பண்ணிட்டு இருக்காரு. கலை கிட்ட இத பத்தி சொல்லிட்டேன். ஆனா அவ அதை கூட பெருசா எடுத்துக்கல. அவர் அப்படிப்பட்டவர் இல்ல, அது பின்னாடி உங்களுக்கே தெரிய வரும், அன்னைக்கு நீங்க வருத்தப்படுவீங்க, அவர்கிட்ட மன்னிப்பு கேட்பீங்க, அதை விட இப்பவே அவரை பத்தி புரிஞ்சுக்கங்க பிளீஸ் அப்படின்னு தான் சொல்றாளே தவிர அவரை ஒரு கடுகு மணி அளவு கூட அவ சந்தேகப்பட மாட்டேங்கிறா. அப்படின்னா அந்த அளவு வைத்தியர் அவளுடைய மனச மாத்தி வச்சிருக்கணும். இல்ல கலை சொன்ன மாதிரி அந்த அளவு அந்த வைத்தியர் நல்லவரா இருக்கணும். ஆனா அவர் நல்லவர்னு எனக்கு தோணல. கலை எந்த அளவு அவரை நம்புறாளோ அதே அளவு என்னுடைய மனம் அவரை நம்ப மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்குது. இதோ இப்ப கூட கலைவாணி வீட்டுல நடந்த பாக பிரிவினைய கலை கிட்டேயே கேள்வி கேட்டிருக்காரு வைத்தியர். ஏதோ அவருடைய மகளுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைய கலை தட்டி பறிச்ச மாதிரியில கேள்வி கேட்டிருக்காரு. இப்படியே அவன் மனம் வைத்தியரை பற்றி அலசி ஆராய்ந்து கொண்டிருக்க கலைவாணியிடம் இருந்து அழைப்பு வந்தது. உடனே அழைப்பை ஏற்றுக்கொண்டான். சொல்லுங்க மேடம், உங்க வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சா? அது அப்பவே முடிஞ்சிருச்சு. அப்புறம் ஏன் போன் பண்ண இத்தனை நேரம்? அக்கா வந்திருக்கா, அக்கா கிட்ட பேசிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல. சரி, உங்க வீட்டுலதான் எக்கச்சக்கமான வேலைக்காரங்க இருக்காங்கல்ல, யாராவது வீட்டுக்கு வந்தா நீதான் குடிக்க ஏதாவது கொண்டு போய் கொடுக்கணுமா? சேச்சே, அப்படி இல்ல, நான் மட்டும் இல்ல, அம்மா இல்ல அக்கா, நாங்க 3 பேர்ல யாராவது வந்தவங்களுக்கு ஏதாவது கொண்டு போய் கொடுக்கணும், அதுதான் மரியாதைன்னு அப்பா சொல்லுவாரு. ரொம்ப நல்ல பழக்கம்தான். சரி, வந்தவங்க எதுக்கு வந்துட்டு போனாங்க? எல்லாம் கருவூல சாவிய பத்தி விவாதிக்கதான். ஆனா என்ன, அக்கா வந்து எல்லாருடைய மூக்கையும் நல்லா அறுத்து விட்டுட்டா. என்ன சொல்ற? நடந்ததை கலை கூற, ஓ, முத்தமிழ் சொல்லிதான் கருவூல சாவிய உங்க அப்பா உங்ககிட்ட கொடுத்தாரா? இத நீ சொல்லவே இல்லையே. உண்மையிலேயே அப்பா அவருடைய சொந்த விருப்பத்துலதான் கருவூல சாவியை என்கிட்ட ஒப்படைச்சாரு. ஆனா அக்கா அப்பாவுக்கு சாதகமா நான் தான் கலை கிட்ட பொறுப்பை ஒப்படைக்க சொன்னேன்னு சொல்லிட்டா. அத பத்தி தான் அக்கா கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு அப்பாவை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். அவர் எதை செஞ்சாலும் அதுல ஒரு காரணம் இருக்கும், அது நன்மைக்காக மட்டும்தான் இருக்கும். அவரை யாரும் கேள்வி கேட்கறத என்னால அனுமதிக்க முடியாது. இனிமே இந்த கருவூல சாவிய பத்தி ஊருக்குள்ள எவனும் பேசக்கூடாது, அதனாலதான் நான் இப்படி பேசினேன் அப்படின்னு சொல்றா. ஒரு சந்தேகம் கலை. என்ன சந்தேகம் ஐயாவுக்கு? கருவூலத்தை கொள்ளையடிக்க போறதா ஒரு ரகசிய தகவல் வந்ததா முத்தமிழ் சொன்னால, அது உண்மையா? சேச்சே, அப்படியெல்லாம் எந்த தகவலும் வரல. அப்படின்னா அதுவும் பொய் தானா? ஆமா. அப்புறம் இதை எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டேன். சொன்னா நீங்க திரும்பவும் பாத்தியா அவர் நல்லவர் இல்ல, அவர்கிட்ட எச்சரிக்கையாயிரு அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க. அதனாலதான் சொல்லாம மறைச்சிட்டேன். ஆனா மனசுக்குள்ள ஒரு சின்ன உறுத்தல். என்ன, அந்த ஊர் பெரியவங்களை வைத்தியர் தான் கூட்டிட்டு வந்தாரா? ஆமா, அதை எப்படி கண்டுபிடிச்சீங்க? நீ இப்படி தயங்கும் போதே இதுதான் நடந்திருக்கும்னு ரொம்ப நல்லாவே புரியுது. சரி கலை, நீ எதுக்கும் கொஞ்சம் கவனமாவே இரு.
வைத்தியர்கிட்ட மட்டும் இல்ல, கருவூல விஷயத்திலையும். முத்தமிழ் சொல்ற மாதிரி ஏதாவது நடந்துடக்கூடாது இல்லையா? அதெல்லாம் எதுவும் நடக்காது. கருவூல சாவி அந்த அளவு பத்திரமா இருக்கு. எவனும் கருவூலத்தை நெருங்க முடியாது. அவர்கள் பேச்சு அப்படியே வளர்ந்து கொண்டு செல்லும் போதும் அனல்வேந்தனின் மனதில் வைத்தியர் பற்றிய ஆராய்ச்சி தான் நடந்து கொண்டிருந்தது. பேசிக் கொண்டிருக்கும் போதெல்லாம் இடையிடையே வைத்தியர் நல்லவர் வல்லவர் என்று கூறி அனல்வேந்தனின் மனதை மாற்ற கலைவாணி முயற்சித்துக் கொண்டிருந்தாலும் அவரிடம் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்று அனல்வேந்தனின் மனம் கூறிக்கொண்டே இருந்தது. அனல்வேந்தன் கலைவாணி திருமண நாளும் நெருங்கிவிட்டது. நாளைதான் திருமணம் நடக்கவிருக்கிறது. இன்றே தன் அப்பா அம்மா தங்கையோடும் உறவினர்களோடும் பழனிக்கு வந்துவிட்டான் அனல்வேந்தன். உறவினர்களும் அனல்வேந்தனின் குடும்பமும் ஒரு பெரிய ஹோட்டலில் அறை எடுத்து தங்கிக் கொண்டது. உறவினர்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுத்துவிட்டு அனல்வேந்தன் தன் அறைக்கு வந்தான். செல்போனை எடுத்து கலைவாணியை அழைத்தபடியே ஜன்னலின் அருகில் வந்து நின்றான். 2-3 முறை அழைத்தும் அழைப்பு ஏற்கப்படவில்லை. தொடர்ந்து அவன் அழைத்துக் கொண்டே இருக்க இறுதியில் அழைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் ஹலோ என்ற அந்த குரல் கலைவாணியின் குரல் அல்ல. ஹலோ, இது கலைவாணியுடைய நம்பராச்சே? ஆமா, இது கலைவாணி நம்பர் தான். நான் முத்தமிழ் பேசுறேன். முத்தமிழா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஆமா, கலைவாணி எங்க? அவளுக்கு உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி இருக்கா. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி இருக்காளா? என்ன ஆச்சு? அவளுக்கு தலைவலி கொஞ்ச நாளாவே இருக்குது. இன்னைக்கு தலைவலி கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அவளால தாங்க முடியல, வலியில துடிச்சிட்டு இருந்தா. அப்பா அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காரு. எந்த ஹாஸ்பிட்டல்? பழனியில தான், சங்கரின்னு ஒரு ஹாஸ்பிட்டல். ஜன்னலின் அருகில் நின்று பேசிக் கொண்டிருந்தவன் எதிரே இருக்கும் சங்கரி ஹாஸ்பிட்டலை கண்டான். ஓகே, நாங்க பழனி வந்துட்டோம். அந்த ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்ல இருக்கிற ஹோட்டல்ல தான் நாங்க தங்கியிருக்கோம். நான் போய் கலைவாணிய பாக்குறேன். சரிங்க. அழைப்பை துண்டித்தவன் தன் அப்பா அம்மா அக்னியிடம் விஷயத்தை கூறி அவர்களையும் அழைத்துக் கொண்டு மருத்துவமனைக்கு வந்தான். பகுதி 14 நிறைவடைந்தது. பகுதி 15 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.